Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற இட்லி மாவை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஒரு தடவை மட்டும் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அடிக்கடி இட்லி மாவு ரெடி பண்ண வேண்டியிருக்கும். அதனால் அதுக்கு தயாராகிக்கோங்க. இப்போ இந்த ஸ்நாக்ஸை எப்படி செய்யலான்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் வாங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு இட்லி மாவு வச்சு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய அளவு வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு இட்லி மாவு எடுத்திருக்கோம். நல்லா கெட்டியான மாவு. இதை நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு நான்ஸ்டிக் பேனில் எல்லாத்தையுமே மாற்றிடலாம். இப்போ நம்ம இட்லி மாவை 2 கப்பு சேர்த்தாச்சு. 2 கப்பு இட்லி மாவுனா நம்ம காலையில் அரைச்சிட்டு எப்பயும் போல் வச்சுருக்கிறது ரொம்ப புளிக்காத மாவு தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கோம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். நமக்கு அடுப்பு சூடாகிட்டு இருக்குது. இப்போ நம்ம அதை கிண்டி கொடுக்கணும். கிண்டி கொடுத்து ஒரு கெட்டி பதத்துக்கு நம்ம கொண்டு வரணும். அதனால் நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க விடாமல். இப்போ நமக்கு கிண்டுறதுக்கு அந்த சைடு மாவெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஒட்டி வரும். அதனால் இது நமக்கு இந்த மாதிரி அந்த கரண்டினா நமக்கு அதை கொஞ்சம் வலிச்சு விடுறதுக்கு தோதா இருக்குது. அதனால் நான் கரண்டியை மாற்றிட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அடுப்பை வந்து நீங்கள் மீடியமாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம்லாம் வைக்க வேண்டாம். இந்த சமயத்தில் அந்த ஒரு பாதி அளவுக்கு கட்டியான உடனே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், நம்ம சன்ஃப்ளவர் ஆயில் கொதிக்க வச்சுருப்போம்ல, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு உள்ளே சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கெட்டியாக வரணும் இன்னும் கொஞ்சம். இப்போ நம்ம மீடியமான ஹீட்டில் ஒரு 5 நிமிஷமாக மாவை போட்டு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கோம். நமக்கு மாவு நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வருது. நல்லா அப்பப்போ அந்த கட்டியில் லேசாக அப்படி நசுக்கி கொடுத்துட்டு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நமக்கு மாவு நல்லா வெந்துருச்சு. நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வந்த உடனே இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி உருண்டு வரணும். கிட்டத்தட்ட அது ஒரு 6லேருந்து ஒரு 7 நிமிஷம் நமக்கு எடுக்கும் மீடியமான ஹீட்டில். இட்லி மாவை நல்லா அந்த மாதிரி உருட்டி திரட்டி நம்ம வேக வச்சு அப்படியே எடுத்துட்டு இந்த பவுலில் சேர்த்துருங்க. இப்போ நமக்கு அது சூடாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம பிணையிற அளவுக்கு கொஞ்சம் ஆறி வரணும். அதுக்கடையில் சேர்மான பொருட்களை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான உப்பு, நான் வந்து இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்க்காததுனால அதில் வந்து நான் இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தா அதை கனெக்ட் பண்ணிவிட்டு கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2 பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு 1/2 டீஸ்பூனு இதில் சேர்க்குறேன். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்த்தது நல்லா ஒரு மாதிரி குறை குறைன்னு அரைச்சது 1 டேபிள் ஸ்பூனு உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டும் சேர்ந்தது. இது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம சாதாரண மிளகா வத்தலை தான் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி 1 2 அரைச்சி எடுத்துருக்கோம். இது ஒரு 2 டீஸ்பூனு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம் காரத்துக்கு. சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூனு, சின்ன சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூனு, எள்ளு 1 டீஸ்பூனு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுனாலும் பரவாயில்ல. ஒரு 1/4 டீஸ்பூனு பெருங்காயத்தூள், 2 கொத்து கருவேப்பிலை நல்லா பொடுசாக முணுக்குனது, மல்லியில் ஒரு கொத்து நல்லா பொடுசாக முணுக்குனது, அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நமக்கு லேசாக அந்த சூடும் குறைஞ்சிருச்சு. நம்ம சேர்மான பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. இன்னும் மெயினான ஐட்டம் ஒன்று சேர்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு முதல் இதை நம்ம ஒரு தடவை பிசைஞ்சு கொடுத்துடலாம்.
நல்லா உப்பு எல்லாம் சேர்கிற மாதிரி ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. கொஞ்சம் சூடு இருக்க தான் செய்யுது. சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இல்லைன்னா ஒரு ஸ்பூன்ட்டை கூட நீங்கள் கலந்து கொடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பொரிகடலையை நம்ம ஒரு கப்பை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சலிச்சுட்டு வச்சுருக்கோம். சலிச்சுட்டு இப்போ எடுத்ததுலேயே ஒரு கப்பை எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் நம்ம பாதி மட்டும்தான் சேர்க்குறோம். நம்ம தேவைக்கு தக்கன சேர்க்கணும். இதில் ஒரு பாதி மட்டும்தான் நம்ம பொரிகடலை மாவு சேர்க்குறோம். இப்போ சேர்க்கும்போது அந்த இருக்கிற சூடும் சரியாக இருக்கும் பிசைகிறதுக்கு. இப்போ நம்ம ஒரு கெட்டி பதத்துக்கு பிசையணும். அதான் கொஞ்சம் கொஞ்சமாகவும் அந்த ஈக்குவல் பண்ணுறதுக்கு மாவு வந்து நம்ம பொரிகடலை மாவு தான் சேர்க்கணும். நமக்கு மறுபடியும் கொஞ்சம் இலக்கமாக இருக்குது மாவு. ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம முக்கால்வாசி சேர்த்தாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்கலை. அந்த ஏற்கனவே நம்ம அந்த இருக்கிற மாவோட பக்குவத்துக்கு தான் இப்போ நம்ம பொரிகடலை மாவு சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மீதம் இருக்கிறதையும் சேர்த்துறோம். இப்போ நமக்கு முழுசாக ஒரு கப்பு பொரிகடலை மாவு ஒரு கப்பு தேவைப்பட்டிருக்கு சலிச்சது. இப்போ நம்ம இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிருவோம், நல்லா கெட்டி பதத்துக்கு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்சிட்டு ஒரு தடவை கையை கழுவிட்டா தான் நமக்கு அது கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதுக்காக நல்லா அந்த மாவு பிசைஞ்சிட்டு எல்லாத்தையும் வலிச்சு வச்சு நல்லா உருட்டிடுங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருட்டி எடுத்த மாவை தனியாக ஒரு இதில் வச்சிடலாம். வச்சுட்டு லேசாக லேசாக எண்ணெயை தொட்டு அப்படியே லேசாக மேலே தடவி விட்ருங்க. இப்போ நம்ம லேசாக மேலே எண்ணெயை தடவி விட்டுட்டு ஒரு துணி, காட்டன் கிளாத் துணியை போட்டு மூடி வச்சுருவோம். அடுத்தது என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். இப்போ இன்றைக்கி நம்ம சூப்பர் ஸ்நாக்ஸுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவை அப்படி கொஞ்சமாக எடுங்க. இந்த மாதிரி இருக்கணும். மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இலக்கமாக, ரொம்ப டைட்டாலாம் இருக்க வேண்டாம், இந்த மாதிரி இருக்கணும். இதை கொஞ்சமாக இப்படி பிச்சு கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. சும்மா அப்படி எடுக்கிறோம், அப்படியே கொஞ்சமாக ரெண்டு விரல்கிட்ட அப்படி பிக்கிறோம், அப்படியே போட்டுடுறோம். அவ்வளோதான். இப்படி பிக்கிறோம், அப்படியே போட்டுடுறோம். ரெண்டு விரல்கிட்ட லேசாக எண்ணெயை மட்டும் லேசாக தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இப்படி எடுக்கிறோம், அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கிட்டு அப்படி பிக்கிறோம். அவ்வளோதான். இந்த மாதிரி தான் இப்படி பிச்சுட்டு போட்டுருங்க. ஒரு சைஸே கிடையாது. அவ்வளோதான். இந்த மாதிரி பிச்சுட்டு தனித்தனியாக போட்டுருங்க. ரொம்பையும் குண்டாலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பிக்கிறது இந்த கணம் தான் இருக்கணும். அவ்வளோ. இப்போ நம்ம அந்த ஸ்நாக்ஸை வந்து இப்படி பிச்சு பிச்சு போட்டு தான் செய்ய போகிறோம். இது பிச்சு போட்ட ஸ்நாக்ஸு. இப்போ நம்ம பிச்சு போட்ட ஸ்நாக்ஸுக்கு மாவை ரெடி பண்ணி நல்லா சூப்பராக இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டில் பூராமே நல்லா பிச்சு போட்டு ரெடியாக வச்சுருக்கோம். இதுபோல் மிச்சம் எல்லா மாவையும் நீங்கள் பிச்சு போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம அதை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் வச்சுக்கிட்டா போதும். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இருக்கக்கூடாது, மீடியமான ஹீட்டாக தான் இருக்கணும். அதேமாதிரி அடுப்பும் கொஞ்சம் மீடியத்துலேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நைஸான வியாபாரம், பொறுமையாக மெதுவாக வந்தால் தான் நமக்கு முழுசாக கிறிஸ்பியாக வெந்து வரும். அதுக்காக சொல்கிறேன். இப்போ நம்ம நல்லா இப்போ நமக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம உள்ளே போட்டுக்கலாம். பிச்சு போட்டு வச்சுருக்கதை நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்துடலாம். அப்படியே பொழு பொழுன்னு எண்ணெயில் தட்டி விட்ருங்க. இந்த பட்டர் சீட்லேருந்து அப்படியே தட்டி விட்ருங்க. தட்டிட்டு உடனே எதுவும் கிளறிட வேண்டாம். லைட்டாக ஒரு 20 செகண்ட் 30 செகண்ட் ஆகட்டும்.
நல்லா இந்த மாதிரி நல்லா முழு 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 முழுன்னு வெந்து வரும். வெந்து வரட்டும். இப்போ நமக்கு ஒரு 30 செகண்ட் ஆயிடுச்சு. ஆன உடனே லேசாக கரண்டி போட்டு அப்படியே எடுத்து பாருங்கள். நல்லா ஒன்று போல் உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வேகணும். அதனால் கொஞ்சம் வெந்து வரட்டும். இப்போ நீங்கள் அப்பப்போ நம்ம அதை அப்படியே எண்ணெயில் ஆற்றி விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு ஒன்று போல் வெந்து வரணும். ஒன்று மண்ணாக வெந்து வந்துடும். இப்போ நமக்கு உள்ளே போட்டு ஒரு 4 நிமிஷம் ஆச்சு. 4 நிமிஷம் ஆனோடனே நமக்கு நல்லா ப்ரௌனாக அந்த மாதிரி வெந்து வந்துடும். அந்த சலசலப்பும் நமக்கு அடங்கிரும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அதை எல்லாத்தையுமே அரிச்சு எடுத்துடணும். அப்படியே அரிச்சு எடுத்துருங்க. நல்லா சூப்பராக அப்படியே ஒரு பொன்னிறமாக வரும். இந்த கார்னர் பூரா நல்லா கருமுருன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து எண்ணெய் வடிகட்டில் சேர்த்துருங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பிச்சு போட்ட பக்கோடா அருமையாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம். அதேமாதிரி எண்ணெயை நம்ம சொன்ன அளவில் மீடியமான ஹீட்டில் மெயின்டைன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டும் அந்த பிளேட்டில் இருக்கிறத அப்படியே மெதுவாக கொட்டுங்க, தெரிச்சிடாத அளவுக்கு. இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் இட்லி மாவை வச்சு ஒரு பிச்சு போட்ட பக்கோடா சூப்பராக தயாராகிருக்கு. அருமையாக கிறிஸ்பியாக தயாராகிருக்கு. பார்த்தீங்கன்னா முறு முறுன்னு இருக்கு. டேஸ்ட்டுக்கு பஞ்சமே இல்லை. முழுக்க முழுக்க கிறிஸ்பி, முழுக்க முழுக்க சுவை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை விட எளிமையாக, இதை விட சாட்டாக, இதை விட சுவையாக ஒரு சூப்பராக ஒரு ஸ்நாக்ஸ் தயாரிக்க முடியும்னா இதை சொல்லலாம். இது அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு இட்லி மாவை வச்சு ஒரு பிச்சு போட்ட பக்கோடா செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சுவையும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.